ஹேமந்தே பிரதமே மாசி நந்தவ்ரஜ குமாரிகாः சேருஹு ஹவிஷ்யம் புஞ்சானாக காத்யாயன் அர்ச்சனவிரதம். கண்ணன் இந்த பூவுலகத்தில் வாழ்ந்த துவாபர யுகத்திலே கோகுலத்தில் இருந்த 5 லட்சம் பெண்கள் கண்ணனை கணவனாக அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டார்கள். ஆனால் அந்த ஊர் மக்களோ இந்த பெண்கள் கண்ணனை காதலிப்பதை அறிந்து வீட்டை விட்டே இவர்களை வெளியே அனுப்பாமல் தங்கள் வீட்டிலேயே பூட்டி வைத்திருந்தார்களாம். ஆனால் ஒரு முறை கோகுலத்தில் ஆய்ப்பாடியிலே மழை பெய்யவில்லை, பஞ்சம் வந்துவிடுமோ என்கிற பயம் இருந்தது. அதனால் மரபு இருந்தபடிக்கு ஹேமந்த ரித்து என்று ஒரு ரித்து உள்ளது. அதாவது மார்கழி தை இந்த 2 மாதங்களும் சேர்ந்து ஹேமந்த ரித்து என்று சொல்லப்படுகின்றன. வெயில் காலத்துக்கு கிரீஷ்ம ருத்துன்னு பேர், இலையுதிர் காலத்துக்கு அடுத்தது சரத் ரித்துன்னு இருக்கு, வருஷ ரித்து நல்லா மழை பெய்யக்கூடிய காலத்துக்கு வருஷ ரித்துன்னு பெயர். இந்த மாசங்களுக்கு ஹேமந்த ருத்துன்னு பெயர் சொல்லப்பட்டுள்ளது. அந்த ஹேமந்த ருத்துவின் முதல் மாசம் மார்கழி மாசம். அதிலே 30 நாட்களும் காத்தியாயினி தேவியை குறித்த ஒரு விரதம். அதை இந்த 5 லட்சம் பெண்களும் செய்தார்கள் என்றால் அப்ப மழை பெய்யும் என்று ஊராரெல்லாம் சேர்ந்து முடிவு செய்து அதற்காக பெண்களையெல்லாம் வீட்டை விட்டு வெளியே அனுப்பினார்கள். அந்த விரதத்தையே ஒரு சாக்காக கொண்டு கண்ணனை சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு கோபிகைகளுக்கு துவாபர யுகத்திலே கிடைத்தது. இந்த ஒரு கதைதான் ஆண்டாளுடைய மனதிலே இருந்தது. ஆண்டாளுக்கும் கண்ணனை அடைந்து அனுபவிக்க வேண்டும்னு ஆசை, எப்படி அடைவது என்று தெரியவில்லை. அதனால் தன்னையே கோகுலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக பாவித்து கொண்டாள். கோபிகை எப்படி நடப்பாளோ அதே போல் ஆண்டாளுடைய நடை ஆகிவிட்டதாம். அவர்கள் எப்படி தலை குழலை அணிந்து கொள்வார்களோ, எப்படி சிகை அலங்காரம் செய்து கொள்வார்களோ அதை போல கொண்டை ஆண்டாளும் அணிந்து கொள்ளத் தொடங்கினாளாம். அவர்கள் எப்படி நடப்பார்களோ, தலையில பெரிய பால் குடம் பாரம் எல்லாம் தூக்கிட்டு இருப்பாளோ இல்லையோ, அதனால் அவர்கள் கதி எப்படி கால் வச்சு எப்படி நடப்பார்களோ அதே போல ஆண்டாளும் நடக்க தொடங்கினாளாம். இது எல்லாத்தையும் விட ஆச்சரியம், அந்த இடைச்சிகளுடைய உடலிலே பால் மணமும் தயிர் மணமும் தானே வீசும், அதே வாசனையெல்லாம் ஆண்டாளுடைய மேனியிலிருந்து புறப்படத் தொடங்கித்தாம். அந்த அளவுக்கு மெய்ப்பாடோடு தன்னையே கோபிகையாக பாவித்து ஆண்டாள் பாடின அற்புதமான பிரபந்தம்தான் திருப்பாவை என்கிற 30 பாசுரங்கள். அந்த திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரத்தைத்தான் நாம் இன்றைய தினம் அனுபவிக்கப் போகிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்து நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். இதில் ஆண்டாள் என்ன செய்கிறாள் என்றால், தாங்கள் போய் கண்ணனை சந்திப்பதற்கு காரணம் யார்? இத்தனை நாட்களாக பெற்றோர்கள், இப்ப பெற்றோர்னு சொன்னால் பெரியாழ்வார் நினைச்சக்கூடாது, ஆண்டாள் தன்னை கோபிகையாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறாள். கோபிகைகளுடைய பெற்றோர்களெல்லாம் அவர்களை வீட்டில் அடைத்து வைத்திருந்தார்கள். இப்ப விரதத்துக்காக வெளியே அனுமதித்திருக்கிறார்கள். கண்ணன் தான் அந்த விரதத்தையே நடத்தி வைக்க போகிறார். ஏன்னா விரதம் எப்படி பண்ணணும்னா இவர்களுக்கு தெரியாது. கண்ணன் தான் கடகன், என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணணும். இத்தனை குழந்தைகளும் அந்த மார்கழி நோன்பு நோற்பதற்கு யமுனைக்கரைக்கு போய் நீராடி அந்த மணலிலேயே காத்தியாயனுடைய பொம்மையை செய்து அதற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு கண்ணன் தானே சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்ப கண்ணனை சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள் பெற்றோர்களெல்லாம். அந்த அனுமதி கொடுத்ததற்கு ஆண்டாளுக்கு ரொம்ப நன்றி. செய் நன்றிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையோ? ஒரு சின்ன உபகாரம் பண்ணால் கூட அதை மறக்கவே கூடாது. இது ராமனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான பண்பு. எத்தனை நம்ம அவனுக்கு கெடுதல் பண்ணாலும் ராமன் மனசுலேயே வச்சுக்க மாட்டாராம். நஸ்மரத்யபகாரானாம் சதமப்பியாத்மவத்தையான்னு வால்மீகி தெரிவிக்கிறார். 100 குற்றம் பண்ணாலும் ராமன் மறந்து போயிடுவார். ஆனா ஒரு நன்மை பண்ணா வாழ்நாள் முழுக்க மறக்காம நினைவில் வைத்துக் கொண்டே இருப்பாராம். அதை போல ஆண்டாளுக்கும் செய் நன்றி. அவர்கள் அனுமதி கொடுத்ததற்காக அவர்களுக்கு நீங்காத செல்வம் நிறைய வேண்டும் என்று ஆண்டாள் வாழ்த்துகிறாள். ஆண்டாள் நோன்பை நோற்பது கண்ணனை கணவனாக அடைவதற்காக. ஆனா ஊரார் அனுமதித்தது எதற்கு? இவர்கள் கண்ணனை அடைவதற்கல்ல, மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக. அப்ப அந்த விரதத்தின் மூலம் நாம் ஆசைப்பட்டதும் நிறைவேற வேண்டும். அதுக்காக ஊரார் கஷ்டப்படக்கூடாதே, ஊரார் ஆசைப்பட்ட மழையும் பெய்ய வேண்டும் என்று இந்த பாசுரத்தாலே பிரார்த்தித்துக் கொள்ளுகிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. இப்ப திரிவிக்ரமாவதாரத்தை பற்றி பாடுகிறாள். முதல் பாசுரம் வைகுந்தநாதனை பற்றி, இரண்டாவது பாசுரம் பாற்கடலில் சயனித்த பெருமானை பற்றி, மூன்றாவது பாசுரத்தில் விபவாவதாரங்களுள் சிறந்ததான திரிவிக்ரமனை பற்றி பாடுகிறாள். ஓங்கி வேகமா வளர்ந்தார் திரிவிக்ரம பெருமான். உலகளந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே எல்லா உலகங்களையும் அளந்து விட்டார். ஓங்கி உலகளந்த உத்தமன் எவ்வளவு வேகமா வளர்ந்தார். ஏன் இவ்வளவு வேகம்னு கேட்டால், இதுவரைக்கும் யாரும் தன்னை காப்பாற்றுவதற்கு அழைக்கவில்லை. அதனால ரொம்ப சாந்தமா ரொம்ப வலுவிழந்து ஒரு ஆனந்தம் இல்லாமல் கிடந்தாராம். இந்த மூங்கில் மரம் இருக்கும் பாருங்க, அது கொஞ்சம் பனிக்காலம் வந்தா இப்படி சாஞ்சி இருக்கும். நல்லா வெயில் அடிக்க தொடங்கி விட்டால் சட்டுன்னு நிமிர்ந்து போயிடும் பாருங்க. அதை போல யாருமே நம்மளை அழைக்கவில்லை, நம்மை ரட்சிக்க வேண்டும்னு யாரானு விரும்ப மாட்டார்களான்னு வருத்தத்தில் பகவான் பாற்கடல்ல படுத்து சாய்ந்திருந்தாராம். இந்திரன் வந்து பிரார்த்தித்தான் அல்லவா, மகாபலியன் சொத்தையெல்லாம் தூக்கி கொண்டு போனா நீ தான் பெற்றுக் கொடுக்க வேண்டும்னு பிரார்த்தித்த உடனே ஒரே உற்சாகம் பகவானுக்கு. ஓ, நம்மை ஒருவன் அழைத்திருக்கிறான், அவனுக்கு நாம் போய் உதவப் போகிறோம். உதவ போகிறோம்னு கூட பகவான் நினைப்பது கிடையாது. இவனுக்கு இதை பண்ணி கொடுக்கிற பாக்கியம் தனக்கு கிடைத்ததே நினைப்பாராம்.
நாம் ஒருத்தருக்கு பொதுவாக உதவி பண்ணோம்னா என்ன சொல்லுவோம்? ஊர் முழுக்க சொல்லிடுவோம், அவர் என் காலில் வந்து விழுந்து பிரார்த்தித்தார், அதனால இந்த உதவியை பண்ணேன்னு சொல்லுவோமோ இல்லையோ. பகவான் அதை பற்றி சொல்லவே மாட்டாராம். அவர் வந்து கேட்டார், பண்ணி கொடுக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. இது இந்திரனுடைய பாக்கியம் கிடையாது, திரிவிக்ரம அவதாரம் எடுத்தது. திரிவிக்ரமனுக்கு பாக்கியமா இப்படி ஒரு அவதாரம் எடுத்து உலகத்தை அளந்து இந்திரனுக்கு திருப்பி கொடுத்தாரோ இல்லையோ, இதை பகவான் தன்னுடைய பாக்கியம் நினைக்கிறாராம். ஆனால் தான் உத்தமன்னு ஆண்டாள் கொண்டாடினாள். மனுஷர்களுக்குள்ள ரொம்ப தாழ்ந்தவன் யாரு? தான் நன்னா இருக்கணும், மத்தவா கெட்டு போயிடணும்னு நினைக்கிறவன். சுமார் மனிதன்னா தானும் நன்னா இருக்கணும், பிறரும் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவன். உத்தமன்னா யாரு? தனக்கு ஒரு குறை ஏற்பட்டாலும் மற்றவர்கள் வாழ வேண்டும் நினைச்சா உத்தமனோ இல்லையோ. வாமன் என்ன பண்ணார்? தாம் போய் பிச்சை எடுத்து இந்திரனுக்கு ராஜ்யத்தை வாங்கி கொடுத்தார். அதனால உத்தமன் ஆண்டாள் கொண்டாடினாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, அந்த உத்தமனான திரிவிக்ரமனுடைய நாமங்களையெல்லாம் நாம் பாடப்போகிறோம். பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், நாங்கள் எல்லாம் பாவைக்கு சாற்று. அப்படின்னா பாவை, இந்த ஒரு நோன்புங்கிறது ஒரு வியாஜம் தானே. வியாஜம்னா சாக்குன்னு அர்த்தம். உண்மையில் இதுக்காகவா இவர்கள் வந்தார்கள்? கண்ணனை அடைய வேண்டும், அவனை கணவனாக பெற வேண்டும் என்பதற்காக தான் கோபிகைகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஆனா காத்தியாயினி விரதம்னு ஒரு சாக்கு கிடைத்ததோ இல்லையோ, அதை ஆண்டாள் சொல்லுகிறாள். இந்த நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், இந்த நோன்புக்கென்று சொல்லிக்கொண்டு நாங்கள் போய் நீராடி விரதத்தை பண்ணோம் என்றால், கண்ணனை சேவித்து அனுபவித்தோம் என்றால் என்ன நடக்கும்? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, நாடெல்லாம் தீங்கின்றி. இந்த உலகத்துல எங்கேயுமே துன்பமே இருக்கக்கூடாது, எங்கேயும் வியாதி பிடித்து ஆட்டக்கூடாது, எங்கேயும் துர்பிக்ஷம், சரியா விளைச்சல் இல்லை, மக்களுக்கு உணவு இல்லை, பஞ்சம் என்று எங்கேயுமே கேள்வியே படக்கூடாதான். உலகம் எல்லாத்துலேயும் நன்னா எல்லாரும் இருக்கணும். தீங்கின்றி நாடெல்லாம், எந்த நாட்டிலும் தீமை இருக்கக்கூடாது. திங்கள் மும்மாறி பெய்து, ஒரு மாதத்துக்கு 3 முறை மழை பெய்ய வேண்டுமா? எப்படின்னால் 9 நாள் வெயில் காயணுமா, அப்புறம் ஒரு நாள் நன்னா மழை பெய்யணுமா, அப்புறம் 9 நாள் வெயில் ஒரு நாள் மழை, 9 நாள் வெயில் ஒரு நாள் மழை. இப்படி பெய்தால்தான் பூமியால் அதை மெது மெதுவா ஈர்த்து கொள்ள முடியும். மொத்தமா ஒரே சமயத்துல மழை பெஞ்சாலும் பூமியால் எடுத்துக்க முடியாது, எல்லாம் கடலுக்கு ஓடி போயிடும். மழையே பெய்யாமல் இருந்தாலும் பூமி வறண்டு போய்விடும். அப்ப மெது மெதுவா மெது மெதுவா கொடுக்கணுமோ இல்லையோ, அதைத்தான் மும்மாறி பெய்துன்னு சொன்னாள். திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழ. இவ்வளவு மழை பெஞ்சா நெல் நன்னா வளருமோ இல்லையோ, நெல்லுக்கு தண்ணீர் நிறைய, அப்படியே பாதி வயலுக்கு நிற்கணும் தண்ணீர். அப்படி நிறைய தண்ணீர் இருப்பதால் ஓங்கி சென்னல் எல்லாம் நன்னா ஓங்கி இருக்கு. ஒரே வார்த்தை பாருங்க, திருவிக்கிரமனை கேட்டாலும் ஓங்கி உலகளந்த, இங்கேயும் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல். அப்ப திருவிக்கிரமன் எந்த அளவுக்கு உயர்ந்து ஓங்கினாரோ அந்த அளவுக்கு நெல்கதிர்கள் எல்லாம் ஓங்கி இருக்க வேண்டும். அப்ப நன்னா வயல் செழிப்பு, தானியத்தினுடைய செழிப்பு. முதல்ல நீர்வளம் நன்னா இருக்கணும்னு சொன்னா எவ்வளவு ஒரு சமுதாயத்தை பற்றி அல்லது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களை பற்றியும் இன்னைக்கு என்வாயரன்மெண்ட்னு சொல்றோம் இல்லையோ, அதை பற்றின ஒரு கருத்து ஆண்டாள் சொல்லுகிறாள். நீர்வளம் முதல்ல நன்னா இருக்கணும், இருந்தா வயல் நன்னா இருக்கும், வயல் இருந்தா பயிர்கள் நன்னா வளரும். ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழ, அதுக்கு நடுவில் மீனெல்லாம் இருக்கணுமா. அதில் இருக்க வேண்டிய புழுக்கள், அதில் இருக்க வேண்டிய எறும்புகள், அதில் இருக்க வேண்டிய சின்ன நுண்ணிய கிருமிகள், அதில் இருக்க வேண்டிய ஒரு மீன் எல்லாம் இருந்தா தானே அந்த பயிர் நன்னா வளரப்போகிறது. அப்போ ஊடு கயல் உகழ, அந்த கதிர்களுக்கு நடுவில் கயல் மீன் போக பார்க்கறதான், ஆனால் போக முடியல, ரொம்ப அடர்த்தியாக அந்த நெல் இருக்கோ இல்லையோ, அதனால தாவி தாவி குதிச்சு குதிச்சு போறதான். ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழ, உகழனா தாவி போகிறதுன்னு அர்த்தம். ஏன் தாவணும், தண்ணீருக்குள்ளேயே போக முடியாதன்னா அந்த நெல்லினுடைய கதிர்லாம் வளர்ந்துருக்கே, போறதுக்கு வழி இல்லை, அதனால அதை தாண்டி தாண்டி குதிச்சு குதிச்சு போறதான். ஊடு கயல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, அங்க நடுவுல சில பூக்கள் பூத்திருக்கின்றன, அதில் இருக்கிற தேனை உண்ணுவதற்காக தேனீக்கள் வருகின்றன. அந்த தேன் எவ்வளவு சுவையா இருக்கும்னா அதை சாப்பிட்ட உடனே அப்படி ஏதோ பண்டங்கள் எல்லாம் சாப்பிட்டா தலை சுத்தும் பாருங்க, ஒரு மாதிரி தூக்கமா வர மாதிரி இருக்குமே, அதை போல் இந்த மது அந்த தேனை சாப்பிட்ட உடனே அந்த வண்டுக்கெல்லாம் தூக்கமா வராப்புல இருந்தது. அதே சமயத்துல என்னாச்சு, இந்த மீன் தாவுகிறதோ இல்லையோ, அது தாவின வேகத்துல அந்த புஷ்பத்துடைய தண்டுல பட்டுதான். புஷ்பம் இப்படி ஆடுறது, அந்த புஷ்பத்துக்கு மேல வண்டு உட்கார்ந்துட்டு இருக்கு, அது வேற தேனை சாப்பிட்டுருக்கு, அதுக்கு இப்படி தொட்டில் ஆட்டுற மாதிரி புஷ்பம் ஆடுறது, அப்படியே தூங்கி போயிட்டான். இதெல்லாம் வளத்தை ஆண்டாள் தானும் மெச்சி பாடுகிறாள். ஊடு கயல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, நன்னா தூங்கி போயிடுத்து, சாப்பிட்டதுனாலையும் பாதி தூக்கம், அப்படியே தொட்டில் ஆடுற மாதிரி புஷ்பம் ஆடுகிறது, அதனால தானும் தூங்கி விட்டது. பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அடுத்தது பசு செல்வம், அதிலிருந்து வரக்கூடிய பால் சமிருத்தமாக இருக்க வேண்டும்னு சொல்லுகிறாள். ஏன் எவ்வளவு கஷ்டம்னால் தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி, கண்ணன் கை பட்டு பட்டு வளர்ந்த மாடுகள் அல்லவா, அதனால ஒவ்வொரு மாடும் 6 அடி 7 அடிக்கு வளர்ந்துருக்குமா. கண்ணன் 4 அடி தான் இருப்பார், 10 வயசு குழந்தை தான். ஆனா மாடு அவரை போல 2 மடங்குக்கு உயர்ந்திருக்கு. அப்பதான் பெரிய மாடுகள், அந்த மாடுகளை கறக்கணும்னால் சாதாரணமான காரியம் கிடையாது. அதை கறக்க ஆரம்பிச்சா 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரத்துக்கு பாலை கொடுத்துட்டே இருக்குமா. அதை பார்த்தா நம்ம கொஞ்சம் தயக்கமா இருக்குமோ இல்லையோ. ஆண்டாள் சொல்றா, தேங்காதே. ஒரு ஹனுமான் சமுத்திரத்தை கடக்கணும்னா எவ்வளவு பெரிய தைரியத்தோடு கடந்திருக்க வேண்டும், அதை போல இந்த மாட்டை கறக்கணும்னா இடையர்களுக்கு ரொம்ப தைரியம் வேண்டுமா. தேங்காதே தயங்காமல் புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி, அந்த மாடுகளுடைய காம்பை பிடித்து வாங்க அதை வலித்தார்கள் என்றால் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வைத்த குடமெல்லாம் நிறையும்படிக்கு பசுமாடுகள் நிறைய பாலை கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட நீங்காத செல்வம் நிறைந்து, என்னைக்குமே இந்த செல்வம் போகவே கூடாது.
செல்வம் உலகத்துல பொதுவா ஒருத்தர்கிட்ட வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அது இருக்க போறது நாம நினைக்கிறச்சே புறப்பட்டு இன்னொருத்தர்கிட்ட போயிடும், நம்ம கிட்ட நிலைத்து இருக்கவே இருக்காது. ஆனா ஆண்டாள் சொல்வது என்ன? நீங்காத செல்வம் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டாள் பாடுகிறாள். அப்ப நன்னா மழை நிறைய பெய்யணும், நிறைய நீர் தங்கி இருக்க வேண்டும், வயல்களில் நல்ல பயிர்கள் வளர வேண்டும், மீன் ஜாதிகளெல்லாம் அதில் துள்ளி விளையாட வேண்டும், அதில் பூக்கள் பூத்திருக்க வேண்டும், அதில் வண்டு கண்படுப்ப தூங்க வேண்டும், மாடுகள் பெருசா வளர்ந்து நிறைய பால் கொடுக்கணும், இடையர்கள் அதுக்கு பயப்படாமல் கறந்து எல்லா பாலையும் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட செல்வம் நிறைந்திருக்கணும். யாருக்காக? இதெல்லாம் ஆண்டாள் தான் ஆசைப்பட்டு பாடவில்லை. தாங்கள் கண்ணனை பார்ப்பதற்கு அனுமதி கொடுத்து உதவியர்கள் அந்த இடையர்கள் தானே. அந்த இடையர்கள் ஆசைப்பட்டது மழை பொழிய வேண்டும் என்று, அதனால் அவர்களுக்கு நீங்காத செல்வம் நிறைய வேண்டும் என்று இந்த பாசுரத்தாலே ஆண்டாள் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறாள். இதுல என்ன ராமாயணத்தோடு ஒற்றுமை என்றால், தீங்கின்றி நாடெல்லாம் என்று ஒரு சின்ன வரி இருக்கும் இல்லையோ, அதுல என்ன சொல், நாடெல்லாம் தீங்கின்றி, நாடு முழுக்க எந்த தீமையுமே இருக்கக்கூடாது என்று பாடுகிறாள் ஆண்டாள். நமக்கு பொதுவாக அது எப்படி முடியும்? இந்த உலகத்தில் நாம் பிறந்திருப்பது பாப புண்ணியத்தின் காரணமாக. அவனவனுக்கு பாபமும் புண்ணியமும் வெவ்வேறாகத்தான் இருக்க போகிறது. அவனவன் பாக்கியம் பாப புண்ணியத்தை பொறுத்துத்தானே அவனுக்கு தீமை வருதா நன்மை வருகிறதா என்று சொல்ல முடியும். அப்ப ஆண்டாள் ஏன் இப்படி பாடுறா? தீங்கின்றி நாடெல்லாம்னு எப்படி சொல்ல முடியும்? நாட்டில் எத்தனையோ விதமான மக்கள் இருப்பார்கள், அவரவர்களுக்கு பாப புண்ணியம் வேறையா இருக்கும். பக்கத்து பக்கத்துல வீட்டில் இருக்கிறவர் ஒருத்தருக்கு பிள்ளை பிறக்கிறான், அவர் ஆனந்தப்படுறார், இன்னொருத்தருக்கு பிள்ளை போயிடுறது, அவர் துக்கப்படுறார். எப்படி தீமை இல்லை? ஒருத்தருக்கு தீமை வந்தா ஒருத்தருக்கு நன்மை வரும், இதுதானே உலக நியதி. ஆண்டாள் எப்படி நாடெல்லாம் தீங்கின்றின்னு பாடுகிறாள் என்றால் அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை ஒரு அழகான எடுத்துக்காட்டு சொல்லுகிறார். தந்தாமுடைய சுகிருதம் அனுபவிக்கிலே அவ்வளவிலே நன்மையாவது, பெருமாளுடைய பாக்கியத்தாலே நாடெல்லாம் மங்களமாகை. என்ன திருஷ்டாந்தம் சொல்றார்னால், இதே போலத்தான் ராமாயணத்தில் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. நடந்த உடனே அயோத்தியில பகவான் 11,000 ஆண்டுகள் ராஜ்யத்தை ஆண்டாரோ இல்லையோ, அப்ப ஊர் எப்படி இருந்ததுன்னு வால்மீகி சொல்றார். ந பரியதேவன் விதவா நச்ச வியாலகிருதம் பயம் ந வியாதிஜம் பயம் சாசீத் ராமே ராஜ்யம் பிரசாசதி நிர்தஸ்யுரபவல்லோகா நானர்த்தம் கஷ்டித் அஸ்பிருஷத் நச்சஸ்ம விருத்தா பாலானாம் பிரேதகாரியாணி குர்வதே. வரிசையா சொல்றார். வியாதியினால பயம் கிடையாது, நெருப்பு பத்திண்டு வீடு எரிஞ்சு போச்சுங்கிற துர்கடனை கிடையாது, திடீர்னு வெள்ளம் வந்து மூழ்கி யாரோ இறந்து விட்டார்கள்னு கேள்விப்பட்டது கிடையாது, காட்டு மிருகங்கள் எல்லாம் நாட்டுக்குள்ள வந்து மக்களை துன்பப்படுத்துகின்றன கேள்வி கூட பட்டது கிடையாது, விதவைகளா யாருமே அழுதது கிடையாது. ரொம்ப முக்கியமா ஒண்ணு சொல்றார், பெரியவர்கள் இருக்க சின்னவர்கள் மரணம் அடைவது என்கிற அவலம் கிடையவே கிடையாது.
இதெல்லாம் ஒரு ராஜ்யத்தில் நடக்கிறதுனால் ராஜ்யம் சரியா நடக்கலைன்னு அர்த்தமா. சின்னவர்கள் இருக்கணும், பெரியவர்கள் தானே மரிக்க வேண்டும் முதலில். பெரியவர்கள் சின்னவர்களுக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ணுவது போல வந்தால் அது எவ்வளவு பெரிய துன்பமா இருக்கும் அந்த குடும்பத்துல. அந்த துன்பம் வந்ததே கிடையாதாம். நச்சஸ்ம விருத்தா பாலானாம் நிர்தசுர் அபவல்லோகா. திருடனே கிடையாது, பொய் சொல்லுபவன் கிடையாது, அதார்மிகன் கிடையாது, நாஸ்திகன் கிடையாது, ஒருத்தர் கூட துன்பப்பட்டதே கிடையாது. ராமே ராஜ்யம் பிரசாசதி, ராமன் ராஜ்யம் ஆண்டு கொண்டிருந்த வரை இந்த எந்த தீமைகளுமே கிடையாதுன்னு வால்மீகி பாடுகிறார். ஒற்றுமை தெரிகிறதா? தீங்கின்றி நாடெல்லாம் ஆண்டாளுடைய பாசுரம். ராமே ராஜ்யம் பிரசாசதி ந வியாதிஜம் பயம் கிஞ்சித். ராமன் ஆளும் போது வியாதி கிடையாது, திருடன் கிடையாது, தோல்வி கிடையாது, ஒரு அவமரியாதை கிடையாது, அழிவு கிடையாது, மரணம் கிடையாது. இதெல்லாம் வால்மீகி பாடுறார். எப்படி சுவாமி அங்கேயும் இதே கேள்விதானே வரும். எப்படி அவரவர்கள் பாப புண்ணியத்துக்கு ஏற்ப அவரவர்களுக்கு பயன் வரத்தானே செய்யும் நாள். அங்கதான் பெரியவாச்சான் பிள்ளை சொல்றார், ராமன் ஆண்ட நாட்களில் மனிதர்கள் எல்லாம் தங்கள் தங்கள் பாப புண்ணியத்தின் பயனை அனுபவிக்கவே இல்லையா. அப்ப எப்படி ஆண்டார், எப்படி வாழ்ந்தார்கள் என்றால் ராமனுடைய பாக்கியத்தால தான் உலகமே நடந்ததாம். ராமனுடைய பாக்கியம்னா என்ன? அவர் என்ன புண்ணியம் பண்ணவரான்னு? ராமனுடைய அனுகிரகத்தால் உலகமெல்லாம் செழிப்பாக இருந்தது, நாடெல்லாம் தீங்கின்றி இருந்தது. அப்ப ராமாயண காலத்தில் ராமன் அனுகிரகத்தாலே ஊரெல்லாம் அவனவன் பாபம் பண்ணியிருந்தாலும் ராமன், இப்போ ஒரு பொதுவாக கல்யாணம் ஆகும்போது சொல்லுவாளோ இல்லையோ, மாப்பிள்ளைக்கு ஒரு சமயத்துல கொஞ்சம் தப்பா இருக்கு, ஜோதிஷ சாஸ்திரத்தின்படி அவருக்கு கொஞ்சம் கஷ்ட காலமா இருந்தாலும் இந்த பெண்ணினுடைய ஜாதகம் நன்னா தூக்கி கொடுக்கிறது, அந்த சமயத்தில் இது உதவுகிறதுன்னு சொல்றாளோ இல்லையோ, அதை போல ஊர் மக்களுக்கு பாபமே இருந்தாலும் அவர்கள் துன்பப்பட வேண்டிய விதி இருந்தாலும் ராமே ராஜ்யம் பிரசாசதி, ராமன் ஆட்சி செய்யும் போது அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ராமன் அனுகிரகத்தால கவலை என்பதே உலகத்துல கிடையாதாம். அதை போல ஆண்டாள் சொல்லுகிறாள். இது ஆண்டாளுடைய அனுகிரகம். ராமனுடைய அனுகிரகத்துக்கே இவ்வளவு பெருமை உண்டுனால் இப்ப ஆண்டாள் தானே இந்த வாழ்த்தி பாடுகிறாள். தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து நீங்காத செல்வம் நிறைந்து. அந்த வார்த்தை ராமாயணத்துல கூட இல்லை. ராமன் காலத்துல இந்த செல்வம் எல்லாம் வந்ததே தவிர ராமன் புறப்பட்டு போன உடனே இந்த செல்வம் எல்லாம் போயிடுத்து. ஆனா ஆண்டாளுடைய அனுகிரகம் இன்னும் உயர்ந்ததோ இல்லையோ, ராமன் கண் பார்வை கட்டாட்சத்தை விட ஆண்டாளுடைய கண் பார்வை உயர்ந்தது. அப்ப நீங்காத செல்வம், தீமையே இருக்கக்கூடாது நாட்டில் என்பது ராமனுக்கும் பொருந்தும், ஆண்டாளும் சொல்லுகிறாள். ஆனா ஆண்டாளுக்கு ஏற்றம் என்னவென்றால் நீங்காத செல்வமும் நாட்டாருக்கு நிறைய வேண்டும் என்று இந்த இடத்துல பாடுகிறாள். அப்ப நாம் புரிந்து கொள்வதென்ன? பகவானுடைய நிழலுக்கு கீழே வாழ்ந்தோம் என்றால், ஆண்டாளுடைய திருவடிகளை பிடித்து கொண்டு வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய பாபமோ புண்ணியமோ ஒரு பொருட்டே கிடையாது. அவர்கள் அனுகிரகத்தால் நாம் வாழுகிறோம்னு நமக்கு புரியணும். கிட்டக்கே இருக்கலாம், கோவில் இதோ தான் 10வது அடியில் இருக்கு, நான் இங்கேயே தான் இருக்கேன், ஆனால் நான் நாஸ்திகனா இருந்தேன்னா என்ன பிரயோஜனம்? அவர்கள் திருவடியில் தான் நான் வாழுகிறேன், அவர்கள்தான் நமக்கு அடைக்கலம் என்று புரிந்து கொண்டு வாழ்ந்தான் என்றால் நம்முடைய பாப புண்ணியத்தின் அனுபவத்தை நாம் செய்ய போவது கிடையாது. பகவானுடைய அனுகிரகம் இது எல்லாத்தையும் ஓவர் ரைடு பண்றதுன்னு சொல்றாளோ இல்லையோ, நம்ம தலையெழுத்தெல்லாம் அழிச்சிரும். அது தனியா நமக்கு ஒரு தலையெழுத்தை எழுதி கொடுக்கும். அது சுபமான ஆனந்தமான தலையெழுத்தாகத்தான் இருக்கும். அப்ப பகவானுடைய பக்தர்களுக்கு உலகத்து இன்ப துன்பம் பாப புண்ணியத்தை பார்த்த பயம் வேண்டாம், பகவத் அனுகிரகத்தாலே வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் என்று இந்த பாசுரத்திலே ராமராஜ்யத்தையும் ஆய்ப்பாடியில் இருந்த வாழ்ச்சியையும் ஆண்டாள் சேர்த்து பாடுகிறாள். இது மூன்றாவது பாசுரத்தினுடைய அர்த்தம். தற்போது இந்த பாசுரத்தை சேர்ந்து அனுசந்தானம் செய்யும்படிக்கு பிரார்த்திக்கிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்து நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.